இது ஒரு கலை, உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம்.
இந்த பேப்பர் இல்லாதவங்க நம்ம நார்மலாக என்ன நம்ம ஒயிட் ஒயிட் ஷீட் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே வந்து கண்டிப்பாக பண்ணால் ரொம்ப சூப்பராக வரும். மேடு பள்ளமாக போடணும். ஒரே மாதிரி போடாமல் இந்த மேடு பள்ளம் இருக்கும்போது தான் உங்களுக்கு நேச்சராக ஒரு ரியலிஸ்டிக் ட்ராயிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
நண்பர்களே, இந்த வகுப்பில் குழந்தைகள் கலந்துக்கலாம், மாணவர்கள், மாணவிகள்.
உங்களுக்கு ரொம்ப நியர்பையாக பார்த்தா தான் தெரியும் அது டாட் அப்படிங்கிறது. ரொம்ப டிஸ்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி தான் நிச்சயமாக தெரியும்.
இதை ஒரு தியானமாக செய்யுங்கள், ஒரு சிகிச்சையாக செய்யுங்கள், ஹீலிங்காக செய்யுங்கள். நேரத்தை வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்லைன் ஓவிய வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, ஆறு நாள் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Creative art drawing six days விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. அதாவதுங்க, ஓவியம்னா என்னன்னே தெரியாத நபர்கள் கூட இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். டிராயிங் இது ஒரு கலை, உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஆன்லைன் வகுப்பு ஆறு நாள் விருப்பத்தொகை ஓவிய வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்தி கொடுப்பவர் ஈரோடு சமீம் அவர்கள். நண்பர்களே, இந்த வகுப்பில் குழந்தைகள் கலந்துக்கலாம், மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் கலந்துக்கலாங்க. பெரியவங்கெல்லாம் கலந்துக்கலாம். அதாவதுங்க, ஓவியம்ங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ஹாபியாக அதை வரையலாம். நாடகத்தை பார்த்து அழுதுட்டு இல்லாமல், இந்த யூடியூப்பில் ஷார்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே கிறுக்கு பிடிச்சி இல்லாமல், இது போன்ற ஆக்டிவிட்டீஸ் செய்யும் பொழுது அது ஒரு தியானம், அது ஒரு சிகிச்சை, அது ஒரு ஹீலிங். எனவே இந்த ஓவிய வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். நண்பர்களே, Creative Art Drawing ஆன்லைன் வகுப்பு ஆறு நாட்கள், தினமும் ஒரு மணி நேரம். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்தி கொடுப்பவர் ஈரோடு சமீம் அவர்கள். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் Creative Art Drawing இல்லைன்னா வெறும் டிராயிங் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது எந்தெந்த மாதத்தில், எந்தெந்த நாட்களில், எந்தெந்த நேரங்களில் இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். எனவே ஓவிய வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ மவுண்டைன் இது ட்ரா பண்ணியிருப்பீங்க. அடுத்தது இதில் இருந்து இப்படியே இதை கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நிறுத்திக்கோங்க. இதோடைய பகுதியிலிருந்து நம்ம இன்னொரு மவுண்டெயினை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்த மவுண்டைன் ஸ்டார்ட் பண்ணும்போது பாருங்க, இதுக்கு இடையில இருந்து ஒரு சின்னது, இந்த அளவை விட பார்த்துக்கோங்க, இந்த அளவை விட நாம சின்னதாக போட போகிறோம். இது கொஞ்சம் மேடு பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கேயும் மேடு பள்ளமாக போடணும். ஒரே மாதிரி போடாமல் இந்த மேடு பள்ளம் இருக்கும்போது தான் உங்களுக்கு நேச்சராக ஒரு ரியலிஸ்டிக் டிராயிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது இதோட முடிச்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போது இதோடைய பிற்பகுதியிலேருந்து பிஹைண்டு, ஓகேங்களா, இதோடக்கு பின்னாடி இருந்து இன்னொரு மவுண்டைன் ஸ்டார்ட் பண்ணலாம். இது இதை விட கொஞ்சம் பெருசாக பெரிய லைன் ட்ரா பண்ணிக்கோங்கம்மா. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இதே மாதிரி ஃபுல்லாக கொடுங்க. நீங்கள் நார்மலாக நோட்டே வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஆசிட் ஃப்ரீ பேப்பர்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேப்பர் யூஸ் பண்ணும்போது ட்ராயிங்காகவே யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறதுக்காக இந்த நான் இந்த பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த பேப்பர் இல்லாதவங்க நம்ம நார்மலாக என்ன நம்ம ஒயிட் ஒயிட் ஷீட் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே வந்து கண்டிப்பாக பண்ணால் ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் ஃபுல்லாக க்ரீன் கொடுத்துட்டு கூட ஒயிட்டையும் பிளாக்கையும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நான் இதில் மட்டும் உங்களுக்கு அந்த டெக்னிக்கை செஞ்சு காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக கலர் பண்ணிக்கோங்க. ஒயிட்டு லைட் பண்ணுறதுக்கு, பிளாக் வந்து டார்க் பண்ணுறதுக்கு. ஸோ ஒயிட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஷேடு வந்து லைட் ஆகிறது உங்களுக்கு தெரியும்.
பாருங்க, இதை நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். நீங்கள் இப்படி மட்டுமே கொடுங்க. நான் உங்களுக்கு லைட் ஆகிறது காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கலர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஸ்மூத் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே ஸ்மூத் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ புல் இருக்கிற மாதிரி நம்ம போட்டுட்டோம். ஒரு டாட் எல்லாம் வச்சிங்க அப்படின்னா கலர்ஸில் வந்து ரெட்டில் வந்து டாட் வச்சிங்க அப்படின்னா ஒரு ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுங்க. சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக டாட்ஸ். ஒரு சும்மா ஒரு புள்ளி வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக தெரியும். உங்களுக்கு ரொம்ப நியர்பையாக பார்த்தா தான் தெரியும் அது டாட்டு அப்படிங்கிறது. ரொம்ப டிஸ்டன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ஒரு ஃப்ளவர் இருக்கிற மாதிரி தான் நிச்சயமாக தெரியும். நீங்கள் டாட்டோட சைஸை பொறுத்து, ஓகேங்களா, நீங்கள் டாட் கொடுக்கலாம். இல்லைன்னா ஸ்டிப்ளிங் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட் டாட்டை டாட் டாட்டாக வச்சுட்டே இருப்பாங்க, டக் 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 டக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரியான இதை கூட நம்ம கொடுக்கலாம். கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக இருக்கிற மாதிரி தெரியும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
நண்பர்களே, இந்த Creative Art Drawing அப்படிங்கிற வகுப்பு வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஓவியம் வரையுங்கள். இதை ஒரு தியானமாக செய்யுங்கள், ஒரு சிகிச்சையாக செய்யுங்கள், ஹீலிங்காக செய்யுங்கள். நேரத்தை, உங்கள் நேரத்தை செல்போனில் இருந்து ஆக்டிவிட்டி அப்படிங்கிற நேரடியான ஒரு நிகழ்ச்சிக்கு கொண்டு வாருங்கள். ஓவிய வகுப்பு ஒரு அருமையான வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.